அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள் வியாழக்கிழமை, அக்னி நட்சத்திரத்தின் ஆறாம் நாள். இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு சொம்பு தண்ணீர்ல சோம்போட இந்த பொருளை உங்க உள்ளங்கையில வச்சு தேய்ச்சிட்டு அதன் பிறகு போடுங்க. உங்க உள்ளங்கையில வச்சு தேய்க்கும் போது உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை வாராகி தேவியிடம் சொல்லிக்கொண்டே தேயுங்கள். வாராகி தேவி செய்யும் அற்புதத்தால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்குங்க. நம்ம செய்யக்கூடிய பூஜைகளாகட்டும், வழிபாடுகளாகட்டும், தாந்திரிகங்களாகட்டும் முழு நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. தண்ணீர்ல கொஞ்சமா முதல்ல மஞ்சத்தூள் போட்டுருங்க. உங்க உள்ளங்கையில கொஞ்சமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அத உங்க உள்ளங்கையில, அதாவது வலது உள்ளங்கையில சோம்பையும் கல்லுப்பையும் எடுத்திருக்கீங்களா? இப்ப ரெண்டு கைகளையும் கூப்பி வச்சு உங்க உள்ளங்கையில ரெண்டு கைகள்லயுமே, வலது கை இடது கை ரெண்டு கையிலயுமே அந்த சோம்பையும் கல்லுப்பையும் மூன்று முறை நல்லா உராசிட்டு அதன் பிறகு அதை எடுத்து அந்த தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருங்க. சொம்புல மஞ்சத்தூள் கலந்துருக்கீங்க, கையில சோம்பையும் கல்லுப்பையும் எடுத்து நல்ல உள்ளங்கையில வச்சு அது தேய்ச்சிக்கணும். தேய்க்கும் போது உங்களுக்கு என்ன தேவையோ, இப்ப கடன் இருக்கு அப்படின்னா கடன் பிரச்சனை தீரணும், நினைச்சது நடக்கணும், திருமண பாக்கியம் உண்டாகணும், உங்க வேண்டுதல் என்னவோ அதை நீங்க கையில வச்சு தேய்க்கும் போது நினைச்சிட்டு வாராகி தேவி மனதார வழிபட்டுட்டு அதை எடுத்து அந்த தண்ணிக்குள்ள போட்டுருங்க. அந்த தண்ணி பூஜையில இருக்கட்டும். மறுநாள் காலையில அந்த தண்ணீரை வீட்டை சுத்தி தெளிச்சு விட்டுட்டு கீழே இருக்கிற சோம்பை கல்லுப்பு கரைஞ்சிரும், சோம்பு அப்படியே தான் இருக்கும். அதை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.